Jim Elliot தன்னை ஒரு சிறந்த பேச்சாளராக உருவாக்கி கொண்டு பல விதமான மொழிகளை ஆராய்ச்சி செய்து பல வீர தீரங்களை கற்று தேர்ந்து அனைத்தும் கிறிஸ்துவின் அன்பிற்கு முன்னால் ஒன்றுமில்லை என்று தெரிந்து தன் வாழ்வை இரட்சகரின் அன்பிற்காக அவரின் அன்பை அறியாத ஒரு கூட்ட மக்களுக்கு தன் உயிரை 28வது வயதில் கொடுத்துவிட்டு தேவனோடு ராஜ்யத்தில் இணைந்து ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். Jim Elliot வட அமெரிக்காவின் ஓரிகன் மாகாணத்தில் உள்ள போர்ட்லாண்ட் என்ற ஊரில் வசித்து வந்த ஃப்ரெட் எலியட் மற்றும் கிளாரா எலியட் தம்பதியினருக்கு முதல் மகனாக 1927ஆம் வருடம் அக்டோபர் 8ஆம் நாள் பிறந்தார். இவரது உடன் பிறந்த சகோதரர்கள் 3 பேர். இவர்களின் பெற்றோர் சிறு வயது முதலே வேதம் வாசிப்பு, ஜெபம் போன்றவைகளில் மிக கவனமாக வழி நடத்தினார்கள். இதன் மூலம் தேவ அன்பையும் கீழ்ப்படிதலையும் நற்பண்புகளையும் பெற்றுக்கொண்டவர்களாக வளர்ந்தனர். அதோடு சாகச செயல்களை செய்வதிலும் ஆர்வப்படுத்தினார்கள். 1941ஆம் வருடம் பென்சன் பாலிடெக்னிக் ஹைஸ்கூலில் சேர்ந்து தனது இளமை கால கல்வியை தொடர்ந்தார். அதிலே அவருக்கு பிடித்தமான கட்டிடக்கலை வரைதல் பிரிவை தேர்ந்தெடுத்து படிக்க ஆரம்பித்தார் எலியட். படிப்போடு பலவிதமான உபயோகமுள்ள செயல்களிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அதில் கால்பந்து விளையாடுதல், பள்ளிக்கான செய்திகளை சேகரித்தல், பலவிதமான தடகள பயிற்சிகள் மட்டுமல்லாது ஒரு சமுதாய பேச்சாளர்கள் சங்கத்திலும் ஈடுபட்டு சிறப்பாக செயல்பட்டார். அப்போது மறைந்த முன்னாள் அதிபர் பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட்டை பற்றி பேசினார். அது பல சிறந்த மனிதர்களின் பாராட்டை அவருக்கு பெற்று தந்தது. ஒரு முறை அவர் இணைந்திருந்த சமுதாய விரிவுரையாளர்களின் சங்கத்தின் மூலமாக அரசியல் பற்றி ஒரு சொற்பொழிவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதனை மறுத்தார். அதன் காரணமாக அந்த சங்கத்தில் இருந்து வெளியேற்றப்படும் நிலைமை ஏற்பட்டது. 1945ஆம் வருடம் இலினாய்ஸில் உள்ள வீட்டன் காலேஜ் என்ற கிறிஸ்தவ கல்லூரியில் சேர்ந்து மானுடவியல், மனித இணையியல் போன்றவற்றை கற்கத் தொடங்கினார். அதே சமயம் அந்த கல்லூரியில் இவரது நல் மதிப்புகளாலும் ஒழுக்கத்தாலும் நம்பிக்கைக்குரியவர் ஆனார். இதன் காரணத்தால் அவர் படித்து கொண்டிருந்த கல்லூரியிலேயே அடுத்த வருடத்திலே ஒரு ஆண்டு இலவச பயிற்சியுடன் கல்லூரியில் ஒரு சிறப்பு பணியாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் தேவனுக்காக கொண்டிருந்த வைராக்கியம் அவரை ஒரு மிஷனரியாக அர்ப்பணிக்கச் செய்தது. எனவே அந்த கல்லூரி பணியை நிராகரித்தார். ஆனாலும் அவரால் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்த முடியவில்லை. தேவனுடைய ராஜ்ய விருத்திக்காக என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனை அவரை திரும்ப திரும்ப தூண்டிக்கொண்டே இருந்தது. மக்களிடம் சுவிசேஷம் சொல்ல வேண்டுமானால் வேதம் பற்றி ஆழமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தார். இவருடைய மிஷனரி தரிசனம் இன்னும் வலுவடைந்தது.
மிஷனரியாக செல்ல வேண்டுமானால் அந்த பயணத்திற்கு அவருக்கு பணம் தேவைப்பட்டது. எனவே நன்கொடை அல்லது ஆதரவு கொடுப்பவரை தேடினார். டேவிட் ஹவார்ட் என்ற நண்பர் இவரை Campus Organisation Student Foreign Missions Fellowship என்ற இயக்கத்தில் சேர்த்துவிட்டார். இங்கே நடைபெற்ற இன்டர்வர்சிட்டி என்ற கூடுகையில் ஜிம் மிஷனரி ஊழியத்தில் ஆவியானவரின் பங்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை புரிந்து கொண்டார். 1947ஆம் வருடம் அவரது இரண்டாவது ஆண்டு கல்லூரி படிப்பின் போது அவரது நண்பர் ரான் கேசிசுடன் மிஷனரி பயிற்சிக்காக மெக்சிகோ அனுப்பப்பட்டார். அங்கு 6 மாதம் ஒரு மிஷனரி குடும்பத்தினருடன் தங்கி பயிற்சி பெற்றனர். இந்த பயிற்சி முடிவில் இன்டர்வர்சிட்டி உதவியுடன் இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட் மிஷனரி கன்வென்ஷனில் பங்கு பெற்றார். அங்கு ஒரு பிரேசில் மிஷனரியை சந்தித்தார். இந்த எதிர்பாராத சந்திப்பு அவரது அழைப்பை இன்னும் தீர்க்கமாக உறுதி செய்தது. மத்திய அமெரிக்காவில் வாழும் மிக மோசமான, யாரும் செல்ல முடியாத குயச்சுவா மக்களிடம் செல்வது என முடிவு செய்தார் எலியட். மூன்றாவது வருட தொடக்கத்தில் கிரேக்க மொழியை பிரதான மொழியாக எடுத்து கற்றார். இதன் மூலம் வேதாகமத்தை குயச்சுவா மொழியில் மொழிபெயர்க்க உதவும் என கருதினார். இதன்படி குயச்சுவா மொழிகளை முன்னாள் மிஷனரி ஒருவரின் உதவியுடன் கற்றுக்கொண்டார். குயச்சுவா மக்கள் ஈக்வடார் பகுதியில் வதோனி என்ற காட்டுப்பகுதியில் வாழ்கின்றனர். இவர்களில் ஆக்கா எனப்படும் ஆதிவாசிகள் வெளியிலிருந்து வரும் அந்நிய மக்களிடம் மிகவும் மோசமாகவும் பயங்கரமாகவும் நடந்து கொண்டனர். இந்த சந்திப்பு முடிந்த பின் எலியட் சில காலம் தன் பெற்றோருடன் தங்கியிருந்தார். எலியட்டின் மொழியியல் ஆய்வுகள் பற்றிய படிப்புகள் முடிந்த பின் பாஸ்போர்ட்டுக்காக விண்ணப்பித்தார். அதற்கு சில கால தாமதமும் தடைகளும் ஏற்பட்டது. எனவே MC குள்ளி மற்றும் சில நண்பர்களுடன் இணைந்து சிறைச்சாலைகளில் ஊழியம் செய்து வந்தனர். இவர்கள் சிறிய அளவில் ரேடியோ நிகழ்ச்சிகளையும் தயாரித்து ஒளிபரப்பினர். அதில் உள்ளூர் சுவிசேஷகர்கள், ஞாயிறு பள்ளி ஊழியர்களும் இணைந்திருந்தனர். இந்த குழுவினருடன் கிழக்கு கடற்கரை சுற்றுலா சென்றுவிட்டு தன் வீட்டுக்கு திரும்பிய எலியட் நவம்பர் மாதம் தன் மிஷனரி பயணத்தை தொடங்க முயற்சிகள் மேற்கொண்டார். அதேபோல் பிப்ரவரி 21, 1952ஆம் நாள் ஈக்வடாரில் உள்ள குயச்சுவா மக்களின் இருப்பிடத்திற்கு வந்து சேர்ந்தார். இவருடன் 5 பேர் கொண்ட குழுவும் அங்கே ஈக்வடார் சென்றனர். முதலில் குயிடோ என்ற பகுதியில் தங்கினார்கள். பின்னர் காட்டுப்பகுதியில் சாடியா என்ற பணி நிலையத்தை உருவாக்கி அங்கே தங்கினார்கள். 1953 அக்டோபர் 8 தன்னுடன் மிஷனரியாக பணியாற்றிய கல்லூரி தோழியான எலிசபெத் என்பவருடன் திருமணத்தில் இணைந்தார். இவர்கள் திருமணம் குயிட்டோ சாண்டியா பகுதியில் எளிமையாக நடைபெற்றது. பின்னர் 1955 பிப்ரவரி 27 வேலரி என்ற ஆண் குழந்தையை கர்த்தர் இவர்களின் கற்பத்தின் கனியாக கொடுத்தார்.
குயச்சுவா மக்களை எப்படி முதலில் சந்திப்பது என்று அவர்கள் யோசிக்கும் போது அவர்கள் தொழில்கள் நிமித்தமாக வதோனியில் இருந்து வெளியே வந்தால் அவர்களோடு பேசி அவர்கள் கிராமங்களுக்கு செல்வது என முடிவு செய்தனர். இன்னொரு முயற்சியையும் மேற்கொண்டனர். ஒரு சிறிய விமானத்தை வாடகைக்கு எடுத்து அதிலே ஒளிபெருக்கி மற்றும் பரிசுகளுடன் கூடிய ஒரு கூடை ஆகியவற்றை எடுத்துச் சென்றனர். அவர்கள் கிராமங்களுக்கு மேலாக பறந்து சென்று ஒலிபெருக்கியில் பேசிக்கொண்டே அந்த பரிசு பொருட்களை கீழே வீசினார்கள். அதில் ஒன்றும் பிரயோஜனம் இருந்ததாக தெரியவில்லை. பின்னர் அந்த குழுவினர்கள் வதோனி கிராமங்களின் அருகில் கராரி ஆற்றங்கரையில் ஒரு சிறிய கூடாரத்தை அமைக்க முடிவு செய்தனர். அந்த சமயத்தில் வதோனியில் இருந்து 4-5 பேர் கொண்ட ஒரு சிறு கும்பல் அவர்களை சந்தித்தது. அதில் நயன் கிவி என்ற கிராமவாசி சற்று நட்பாக பழகினார். இவர்களுடன் குட்டி விமானத்தில் சவாரி சென்றார். இந்த சந்திப்பு அணுகுமுறை எலியட் குழுவினரை உற்சாகப்படுத்தியது. ஆனால் இந்த கிராமவாசியின் இந்த சிநேகம் பொய்யானது என்பது எலியட் குழுவினர் சற்றும் சிந்தித்து பார்க்கவில்லை. எனவே வதோனி கிராம பகுதிக்குள் செல்லலாம் என முடிவு செய்தனர். எலியட் குழுவினர் கிராமத்தின் அருகில் நுழையும் போது ஒரு பெரிய குழுவாக கிராமத்தினர் மற்றும் 10க்கும் மேற்பட்ட வீரர்கள் இவர்களை சந்தித்தனர். இவர்களின் உற்சாகம் அவர்களை முழுமையாக நம்பினது. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? எலியட் மற்றும் உடன் சென்ற 4 பேரும் அந்த குழுவினரால் படுகொலை செய்யப்பட்டனர். சற்றும் எதிர்பார்க்கவில்லை இதுதான் நமது கடைசி மிஷனரி பயணமாக இருக்கும் என்பதை. எனினும் தேவனுடைய சித்தப்படி ஜனவரி 1956 எலியட் தனது மிஷனரி பயணத்தை முடித்து தேவனுடைய ராஜ்யத்தை அடைந்து விட்டார். மறுநாள் குயிட்டோ சாண்டியாவில் இருந்த மற்ற நண்பர்களும் எலியட் மனைவி எலிசபெத் எலியட்டும் அங்கே அவர்களிடமிருந்து எந்த தகவலும் இல்லை என்றவுடன் அந்த பகுதியில் அவர்களை கொலை செய்யப்பட்டவர்களாக கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தன்னால் இழக்க முடியாத ஒன்றை பெறுவதற்காக தன்னால் இழக்க முடிந்த ஒன்றை இழப்பவன் முட்டாள் அல்ல.